மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே. மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே.
தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு, கொஞ்சம் நில்லு, எங்கள் திருநபி இடம் போய் சொல்லு, சலாம் சொல்லு. தென்றல் காற்றே கொஞ்சம் நில்லு. நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு, நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு.
அடியார்க்கு அருளும் அன்பாளன் நீயே, முடிவான நாளில் உமர்கோனே அல்லாஹ்.
நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு மாறாத ஈமானோடு யா ரசூலல்லாஹ்.
இசைமுரசு நாகூர் ஹனீஃபா அவர்களோட நூற்றாண்டு விழாவை துபாயில் மிக பிரம்மாண்டமாக நடத்தியிருந்தாங்க ஈமான் கலாச்சார மையமும் முத்தமிழ் சங்கமும் சேர்ந்து. பட்டிமன்ற பேச்சாளர் லியோனி, Aloor Shanavas எம்எல்ஏ போன்றவங்க வந்து இதில் கலந்துக்கிட்ட போதிலும் தலைமை ஏற்பார் அப்படின்னு கூறப்பட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தமிழ்நாட்டு தலைவர் காதர் மைதீன் அவர்கள், பேராசிரியர், அவங்க வந்து கலந்துக்க முடியாமல் இருந்தது உடல்நலக் குறைவால். இந்த நிகழ்ச்சி முழுவதையும் தொகுத்து வழங்கியது உள்ளூர் ஆர்ஜேவான ஆர்ஜே சாரா. ஈமான் கலாச்சார மையத்துடைய பொதுச் செயலாளர் ஹமீது யாசின் அவர்கள் வந்து வரவேற்புரை வழங்க அதனுடைய தலைவர் ஹபீபுல்லா காக்கா சிறப்புரையாற்றியிருந்தாங்க. இந்த பிரம்மாண்ட விழாக்கு ஸ்பான்சர் செய்திருந்த கண்ணன் ரவி அவர்கள் வந்து ஒரு சிறப்பு உரை சிற்றுரை ஆற்ற அவர்களுக்கு ஒரு சீல்டு வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தது. இது தவிர ஏனைய ஸ்பான்சர்களுக்கும் மரியாதை செலுத்தப்பட்டிருந்தது. அதே விழாவில் இசை முரசு இ எம் ஹனீஃபா அவர்களுடைய நூற்றாண்டு விழா நூல் வெளியிடப்பட்டது. இலங்கையினுடைய தமிழ் எம்பி ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் வெளியிட்டிருந்தாங்க.
ஆயிரம் பாடகர்கள் படித்தாலும் ஹனீஃபா போல் பாட முடியாது.
சன்மார்க்கம் தந்த நபி, துன்மார்க்கம் வென்ற நபி, சாத்வீக மெய்ஞான பெருமான்.
இறைவா உன்னை தேடுகிறேன், அந்த ஏக்கத்திலே தான் வாடுகிறேன். ஆசையுடன் உன்னை நாடுகிறேன், அந்த ஆர்வத்திலே தான் பாடுகிறேன்.
யாருக்கு அருளும் அன்பாளர் நீயே, முடிவான நாளில் முதலோனே அல்லாஹ். ஆள் என்று ஒன்றாய் ஆத்தேவை வென்றாய், தாய் பிள்ளை என்றாய், தனி போலே அல்லாஹ் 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 அல்லாஹ். அதிகாலை நேரம் சுபுகுக்கு பின்னே, அதிகாலை நேரம் சுபுகுக்கு பின்னே, அண்ணல் நபி வரும்போது இன்னல் செய்தாள் வருவாரு.
மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட போய் நினைவூட்டினேன், சட்டமன்றத்தில் பேசினேன். மிகப்பெரிய சிறப்பை செய்து விட்டார் முதலமைச்சர் அவர்கள். மிகப்பெரிய விழாவை நடத்த இருக்கிறார்கள். அரசு விழாவாக நடத்தப்படும் என்று அறிவிப்பு செய்து விட்டார்கள்.
மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே. மண்ணிலே பிறந்ததேனோ எங்கள் பெருமானே, மாநிலத்தை தாங்கிடவோ எங்கள் பெருமானே. கண்ணியத்தின் இருப்பிடமே எங்கள் பெருமானே, கண்ணியத்தின் இருப்பிடமே எங்கள் பெருமானே. காசி முஸ்தபா நபியே எங்கள் பெருமானே.
நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு, நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு, மாறாத ஈமானோடு யா ரசூலல்லாஹ், நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், மனம் உருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ்.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவர் பொக்கிஷத்தை மூடுவதில்லை.
கல்லடி கண்டும் கலங்கிடவில்லை யா ரசூலல்லாஹ். சொல்லடி ஏற்று சோர்ந்திடவில்லை யா ரசூலல்லாஹ். பெரும் கல்லடி கண்டும்
வாழ்க பண்டையில் வானும் மண்ணும் உள்ளவரை அவர் வழங்கிய பாடல்கள் வாழ்க.
மழை பொழிவாய் ரஹ்மானே, அருள் மழை பொழிவாய் ரஹ்மானே. ஆலமெல்லாம் அழகாய் படைத்தோனே, ஆலமெல்லாம் அழகாய் படைத்தோனே, அண்ணல் நபியை தந்தோனே, அருள்மழை பொழிவாய் ரஹ்மானே.